ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இது கர்த்தர் உண்டு பண்ணினால் இதில் மகிழ்ந்து களிகூறத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் தொடர்ந்து ஒத்தாசை பண்ணுவாராக. அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், ஆனால் அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே கிடையாது. இதை அறிந்தவர்களாய் நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக. பலனாய் திடனாயிருக்க என் தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்றைக்கு வியாழக்கிழமை சாயங்காலம் சபையில் சகோதரர்களின் ஜெபம் இருக்கிறது. இந்த வருஷத்தில் என்னுடைய விருப்பம், என்னுடைய வாஞ்சை, என்னுடைய ஏக்கம் எல்லாம் என்னன்னு கேட்டால், எல்லா கூட்டங்களிலும் இதுவரை கூடி வந்தவர்களை காட்டிலும் எண்ணிக்கை கூடிட்டே போகணும், குறையக்கூடாது. அது சகோதரர்களின் ஜெபமானாலும் சரி, sunday ஸ்கூல் ஆனாலும் சரி, யூத் மீட்டிங் ஆனாலும் சரி, அதிகாலை ஜெபமானாலும் சரி, ஒவ்வொரு நாளும் ஒரு ஆத்மாவாயிலும் கூடிட்டே போகத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்வாராக. 34ஆம் சங்கீதம் எனக்கு ரொம்ப பிரியமான ஒரு சங்கீதம். இன்னொரு விதத்தில் சொன்னால் கர்த்தருடைய வசனம் எல்லாமே பிரியமானது தான். ஏனென்று கேட்டால் கடந்த நாளில் சொன்னேன், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான். ஆகையினாலே தேவனுடைய வசனங்கள் எல்லாம் பிரியமாய் நேசித்து வாசித்து தியானம் பண்ணி அதன்படி நடக்க, அதை உள்வாங்கி கொண்டு அதன்படி நடக்க தொடர்ந்து கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. 34ஆம் சங்கீதத்தினுடைய முதல் வசனம் சொல்லியிருக்கிறது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். அப்போ சிறுமைப்பட்டவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாக வேணுமானா நான் கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிக்கணும். அவருடைய துதி எப்பொழுது என்னுடைய வாயின் மேல் இருக்கணும். கர்த்தருக்குள்ள என் ஆத்துமா மேன்மை பாராட்டணும். இதை நாம் செய்தால் சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். ஸோ சிறுமைப்பட்டவர்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு நானும் நீங்களும் காரணமாக இருக்கணும். அதை எப்படி செய்வோம்? கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் அப்படின்னு சொன்னா நமக்கு எந்த விதமான கஷ்டங்கள் இல்லைன்ற அர்த்தமா? எல்லா நாளும் நல்லா இருக்க போறோமா? எப்போதும் துதிக்கிறோமே, அதனால நம்முடைய வாழ்க்கையில எந்த தொல்லும் இருக்கான்னு அர்த்தமா? அப்படி கிடையாது. ஏனென்று கேட்டால் 8ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அதெல்லாம் சொல்லி 19ஆம் வசனத்தில் வரும்போது சொன்னாரு, என்னென்று கேட்டால் நீதிமானுக்கு, அதாவது கர்த்தரை துதிக்கிற மனுஷனுக்கு, அவர் துதி எப்போது என் நாவின் மேல் இருக்கும் என்று சொன்ன மனுஷனுக்கு, சிறுமைப்பட்டவர்கள் கேட்டு மகிழத்தக்கதாய் கர்த்தரை துதிக்கிற அந்த மக்களுக்கு, நீதிமான்களா இருக்கிற மக்களுக்கு வேதம் சொல்கிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். ஸோ துன்பங்களை கண்டு சோர்ந்து போகக்கூடாது, அவைகள் அநேகமாய் இருக்கும். ஆனால் அதை தொடர்ந்து சொல்லப்பட்ட வார்த்தைகளை கவனிகள், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகளில் சிலவற்றில் நின்று அவனை விடுவிப்பார்னு சொல்லல. அவனுக்கு எவ்வளவு துன்பம் வருதோ, அநேகம் துன்பங்கள் வரும், ஆனால் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். ஓ ஹல்லேலூயா.
கர்த்தரை துதிக்கிற ஜனமாயிருந்தால், எக்காலத்திலும் அவரை பாடுகிற ஜனமாயிருந்தால், கர்த்தரை ஆராதிக்கிற ஜனமாயிருந்தால், அல்லேலூயா, அவனுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். ஆனால் அந்த அநேக துன்பங்களின் நடுவில் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் அவனை விடுவிப்பார். துதிக்கிற ஜனங்களாயிருப்போமா? கர்த்தரை பாடுகிற ஜனங்களா இருப்போமா? எப்போ துன்பம் வரும்போது பாடுவோம், கஷ்டம் வரும்போது பாடுவோம், கண்ணீர் வரும்போது பாடுவோம், கவலைகள் வரும்போது பாடுவோம். கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். அப்படி செய்தால் வேதம் சொல்லியிருக்கிறது, அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் அவனை விடுவிப்பார். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த காலை வேளையில் தந்த நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் எல்லாரும் நீதிமான்களாக இருக்க அழைக்கப்பட்டவர்கள். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கி இருக்கிறாரோ அவர்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். அப்போ நாங்கள் நீதிமான்கள் என்கிற அழைக்கப்படுகிறதுனாலே எங்களுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். ஆனால் நீர் எங்களுக்கு அழகாய் சொல்லியிருக்கிறீர், அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தர் அவனை விடுவிப்பார். இந்த கேட்கிற அநேக மக்கள் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அவைகளின் நடுவில் உம்மை துதிக்க, உம்மை ஸ்தோத்தரிக்க, அதன் நிமித்தமாய் அவளுக்கு வருகிற எல்லா துன்பங்களிலிருந்தும் விடுவிக்கப்பட்டவளாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். ஆனால் ஒரு சந்தோஷம், அவைகள் எல்லாவற்றிலிருந்து, அவைகள் எல்லாவற்றிலிருந்து தேவனாய் கர்த்தர் அவனை விடுவிப்பார். எங்க கூட சேர்ந்து சொல்றீங்களா? நீதிமானாக இருக்கிற நான், எனக்கு வரும் துன்பங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அவைகள் எல்லாத்திலிருந்தும் என் தேவனாகிய கர்த்தர் என்னை விடுவிப்பார். விதமாய் நடக்க கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.